உங்க கனவு வேலைக்கான முதல் படி குவி, ஸ்கில்லிங் எவ்ரிஒன் எவ்ரிவேர்.
ஒரு பெரிய மனுஷன்னு கூட பார்க்காம அவர்னால நிக்க முடியல, நடக்க முடியல, உளர்றாரு, பேரெல்லாம் மாத்தி மாத்தி சொல்றாரு, வாயெல்லாம் கொளறுது.
ம்.
இப்பெல்லாம் கூட இருக்கவங்களும் சொன்னாங்க, எதிரில் நிக்கிறவங்களும் சொன்னாங்க. இருந்தா கூட அந்த மனுஷன் தளராம நின்னுக்கிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காரு. அறிக்கையில மட்டும் அப்பா ரொம்ப தெளிவா எழுதியிருக்காரு, ரொம்ப தெளிவா எல்லாத்தையும் சொல்லியிருக்காருன்னு கூட இருக்கவங்களும் ஏத்துக்கிறாங்க, எதிரில் இருக்கவங்களும் ஏத்துக்கிறாங்க.
ஆமா.
காரணம் என்னன்னா எல்லாருக்கும் பிடிச்சவங்க முடிவு எடுத்ததுனால இப்ப நல்லவரா மாறி இருக்காரு ஜோ பைடன்.
ஆமா. 2 நாள் முன்னாடி வரையும் ட்ரம்ப்பை வீழ்த்தி காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி விடாப்பிடியா இருந்தாரு. ஆனா நேத்து முடிவை மாத்திக்கிட்டாரு. தேச நலனுக்காகவும் ஜனநாயக கட்சியோட நலனுக்காகவும் நான் அதிபர் தேர்தல்ல இருந்து விலகுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
நம்ம முன் வைத்த காலை நான் பின் வைக்க மாட்டேன்னாரு, இப்ப பின் வச்சுட்டாரு.
ஆமா, வச்சுட்டாரு. அது வந்து என்னன்னா, அவரு நீங்க சொன்ன மாதிரி விவாதத்துல இருந்து ஆரம்பிச்சது. இப்ப ட்ரம்ப்போட விவாதத்துல வந்து தடுமாறினாரு. அப்புறம் வந்து மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. கமலா ஹாரிஸை வந்து ட்ரம்ப்னு சொன்னாரு, இவரு ஜெலன்ஸ்கியை புத்தின்னு சொன்னாரு. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருந்ததா. அதுக்கப்புறம் தான் வந்து அப்பயும் அவர் விடாப்பிடியா தான் இருந்தாரு. கொரோனா அவரை பிடிச்சிக்கிச்சு. அதனால வந்து 15 நாள் தனிமைப்படுத்திக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும்லாம் சொன்னோன்னே பிரச்சாரம் பண்ண முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாரு பைடன். அதனால இப்ப ஒரு வழியா நான் வந்து விலகுறேன் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கமலா ஹாரிஸோட தான் அவங்களுக்கு தான் என்னோட முழு ஆதரவு, அவங்கள அதிபர் வேட்பாளராக நிறுத்தலாம் அப்படிங்கிறதையும் பைடன் சொல்லியிருக்காரு. ஹிலாரி கிளின்டன், பில் கிளின்டன் அவங்களாமும் கமலா ஹாரிஸ்க்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ரேஸ்ல இன்னும் சிலரும் இருக்காங்க. மிச்சிகன் அந்த மாகாணத்தோட ஆளுநர் கிரெட்சன் அப்படிங்கிறவங்க வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஃப்ரிட்ஸ்கர் அப்படிங்கிறவரும் வந்து இதுல போட்டியில இருக்கதா சொல்றாங்க.
நம்ம மிக்சல் ஒபாமாவுக்கும் ஆதரவு இருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம்.
இருந்தா கூட தனிமையில இருக்கப்பதான் ஞானம் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொரோனா பாதிப்புல தனிமையில இருந்ததுனால ஜோ பைடனுக்கு ஒரு ஞானம் பிறந்து அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு நம்ம நம்பலாம்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா கமலா ஹாரிஸ்க்கே பிரச்சாரங்கள்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரம்ப்பை நான் வீழ்த்தி காட்டுவேன், அந்த உறுதி என்கிட்ட இருக்கு, அதே மாதிரி அமெரிக்காவுடைய அந்த ஒற்றுமைக்காக நான் பாடுபடுவேன், ஜோ பைடன் ஆற்றிய அந்த பணிகளுக்கு மக்களின் சார்பாக நான் நன்றி சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு பிரச்சாரங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகளும் கமலா ஹாரிஸை ட்ரோல் பண்றதுக்கான எல்லா வேலையிலும் இறங்கிட்டாங்க. எப்படி வந்து ஜோ பைடனை ரொம்ப ட்ரோல் பண்ணாங்களோ குடியரசுக் கட்சியை சேர்ந்தவங்க, கமலா ஹாரிஸ் ரொம்ப சிரிப்பாங்களாம்.
ம்.
இந்த சிரிக்கிறத வச்சு ட்ரோல் பண்றாங்க, கல கல கலகலன்னு சிரிக்கிறாங்க கமலா ஹாரிஸ், சிரிப்பு வந்தா
ம். அதான் சிரிக்கிறத மட்டுமே எடிட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஆனா ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து பைடனோட இவங்கள டிஃபீட் பண்றது ரொம்ப ஈஸி தேர்தல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
இருந்தா கூட அவங்களோட கட்சி ஜனநாயகப்படிதான் வந்து கமலா ஹாரிஸ் அதிபர் வேட்பாளரால யார் வேட்பாளராங்கிறது தெரிய வரும். இன்னொரு பக்கம் வந்து ட்ரம்ப் மும்முரமா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல, இப்ப பிரச்சாரங்கள் என்ன சொல்லியிருக்காரு, ஜனநாயக கட்சியில வேணா ஜனநாயகம் இருக்கலாம், ஆனா உண்மையாலுமே உயிரை கொடுத்து ஜனநாயக ஆகிறதுக்கு நான் தான் இருக்கேன், எத்தனை குண்டடிகள் வேணா தாங்க தயாரா இருக்கேன் ஜனநாயக காப்பாத்துறதுக்காக, பாருங்க எல்லா நாட்டிலையும் நான் வந்து போற நிப்பாட்டி காட்டுவேன், அமெரிக்கா வளர்ச்சிக்கு நான் வந்து சக்தியோட உழைப்பேன் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு.
ம். ஓகே, ஒரு சைடு உரசிச்சு குண்டடி பட்டிருக்கேன் நாட்டுக்காகலாம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அனுதாப ஓட்டுக்களை அவர் பக்கம் வர வைக்க பாக்குறாரு. ஜனநாயகத்தை பத்தி பேசும்போது இன்னொரு நாட்டுல ஜனநாயகமே இல்லைன்னு எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. எங்கன்னா வங்கதேசத்துல. அங்க ஏன்னா எதிர்கட்சிகள்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு தான் தேர்தலே நடத்தினாங்க அந்த நாட்டோட பிரதமர் ஷேக் ஹசீனா. இப்ப என்னன்னா ஒரு வாரமா அங்க பெரிய பிரச்சனை, போராட்டம், வன்முறையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. தனி நாடா வங்கதேசம் பிரிஞ்சப்ப பாகிஸ்தானோட அந்த போர் ரேட்டு தான் பிரிஞ்சாங்க. அந்த டைம்ல நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ண வாரிசுகள், அவங்களோட வாரிசுகளுக்கு 30% இடஒதுக்கீடு அரசு வேலைகள்ல இருந்தது. அதை வந்து 2018 ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் நிறுத்தி வச்சாங்க. உயர்நீதிமன்றத்துல அது தொடர்பான வழக்கு நடந்துட்டு இருந்துச்சு. உயர்நீதிமன்றம் அந்த இடஒதுக்கீட்டை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த தீர்ப்புக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. போராட்டத்துல காவல்துறை போராட்டக்காரர்கள் அமைதியா போராடிட்டு இருந்தவங்கள வம்புழுக்க அது வந்து வன்முறையா மாறுச்சு. அந்த வன்முறையில 100க்கும் மேற்பட்டவர்களை அரசு சுட்டு கொன்றிருக்காங்க. இப்ப அந்த இதுல உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு போயிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா 5% மட்டும்தான் சுதந்திர போராட்ட தியாகிகளோட வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு, 93% வந்து தகுதியின் அடிப்படையில கொடுக்கணும், 2% வந்து மைனாரிட்டிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்குமான இடஒதுக்கீடா இருக்கணும்னு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால படிப்படியா அங்க வந்து இயல்பு நிலை திரும்பும் அப்படின்னு சொல்றாங்க.
ஷேக் ஹசீனாவுடைய ரோல் மாடல் பிரதமர் மோடி, அதை அடிக்கோடிட்டு காட்டிடலாம். பிரதமரோட குரலை ஒடுக்கிறதுக்கு முயற்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு பிரதமரே பேசியிருக்காரு.
பாருங்க, அவருக்காக பேச கூட இப்ப ஆள் இல்லை போல, அவரே பேசிட்டு இருக்காரு.
ஆமா, பிரதமர் மோடி இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்னிலிருந்து ஆரம்பிக்குது. நாளை தான் பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க நிர்மலா சீதாராமன். இன்னைக்கே நாடாளுமன்றம் ஆரம்பிச்சதுனால பிரஸ் மீட் மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுப்பாரு நமக்கு.
பிரஸ் மீட் கொடுத்துட்டாரா?
ஒரு 4-5 மைக் இருக்கும், ஏஎன்ஐ, அதே நேஷனல் மீடியா, நிறைய மீடியாஸோட மைக்கெல்லாம் இருக்கும். அங்க நின்று பிரதமர் மோடி பேசிட்டு இருப்பாரு. ஆனா ஆப்போசிட் யாரும் நிக்க மாட்டாங்க, கேமரா மட்டும் இருப்பாங்க.
கேமரா மட்டும் இருக்கும்.
ரிப்போர்ட்டர்ஸ்லாம் ஒரு 200 அடி தாண்டி நின்றுட்டு இருப்பாங்க. ஆனா பாக்குற மக்களுக்கு வந்து ஒரு பிரஸ் மீட் ஃபீல் வந்து கொடுப்பாரு. நாடாளுமன்றம் ஆரம்பிக்கிறப்ப அந்த ஃபீல் நமக்கு போகுது மாதிரியே இருக்கும். பா பிரதமர் மோடி மைக்கில் முன்னாடி நின்று பேசுறாரே அப்படிங்கிற மாதிரி.
ஆமா.
சரி, ஓகே, என்ன அதுல வந்து பேசியிருக்காருன்னா, ஜனவரில நம்ம நிறைய சண்டை போட்டு முடிச்சுட்டோம், இப்ப மக்களுக்கு சேவை செய்யற நேரம் வந்திருக்கு, இப்ப நம்ம சேவைகளை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இனிமேல் சண்டை வந்து நம்ம 2010 2029 எதிர்கட்சிகள் வந்து போட்டுக்கிட்டோம்,
ஓ, அதுவரை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது நாடாளுமன்றத்துலன்றாரா?
அது வரைக்கும் ஆட்சி கிடையாதுங்கிறாரு.
ஓ, ஆட்சியும் கலையாதுன்னு சொல்றாரு.
இதுல இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, இந்த மத்திய அரசு வந்து குரலை ஒடுக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் எதிர்கட்சிகள் வந்து பார்த்தாங்க இப்ப நாடாளுமன்றம் கூடின உடனேயே. அது இல்லாம பிரதமருடைய குரலை ஒடுக்கிறதுக்கு எதிர்கட்சிகள் எல்லா வேலைகளும் செஞ்சாங்க. 2.5 மணி நேரம் பிரதமர் பேச விடலன்ட்டு ஒரு பிரதமர் பேசிக்கிட்டு இருக்காரு.
என்ன நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்காங்க ஜிய. 10 வருஷமா எப்படி சுத்திட்டு இருந்தாரு.
ஆமா, இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல குறிப்பா நீட் பிரச்சனை எடுத்து பேச ஆரம்பிச்சாரு ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவர்.
ஆமா, என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நீட் தேர்வு மட்டும் இல்லாம அரசு நடத்துற எல்லா தேர்வுகள் மேலேயுமே மக்களுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த முறைகேடுகளுக்கு, தேர்வு முறைகேடுகளுக்கு எல்லாரையுமே குறை சொல்லிட்டாரு தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சர். ஆனா அவரை தவிர மத்த எல்லாரையும் சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இதே வந்து அகிலேஷ் யாதவும் பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு புதிய சாதனையை தான் படைச்சிருக்காங்க அந்த நீட் தேர்வுல. ஒரு மையத்திலாம் 2000 பேருக்கு மேல வந்து பாஸ் ஆயிருக்காங்க, இதெல்லாம் நடந்ததே இல்லை வரலாற்றுலன்னு சொல்றாரு. குறிப்பா ராஜஸ்தான்ல சில மையங்கள்ல 700க்கு மேல நிறைய பேர் மதிப்பெண் வாங்கியிருக்கதே பெரிய சர்ச்சையாயிருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரச்சனைகள்லாம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்றாரு அகிலேஷ் யாதவ். எப்போ வரையும்னா தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சரா இருக்க வரையும் அப்படின்ட்டு இருக்காரு. அவர் பதவி விலகணும் அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
ஆமா, ஒரு மனுஷனை சுத்தி சுத்தி அடிச்சிருக்காங்க, பட் குரல் கொடுக்கறது யாருமே இல்லை.
ம்.
ஏன்னா பிரதமருக்கு அவரே குரல் கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறப்ப தர்மேந்திர பிரதான் யாரை காப்பாத்த போறாங்க?
ஆமா, அவருக்கெல்லாம் நாங்களாம் வர முடியாது, ஆளாளுக்கு அவங்கவங்கள காப்பாத்திங்கன்றாங்க.
அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட் தேர்வு அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதுக்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு நாடாளுமன்றத்துல.
என்னங்க உச்ச நீதிமன்றத்துல லீக் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்புறம் எதுக்கு சிபிஐ விசாரிக்கிறாங்க?
அதான் சொல்றேன், உச்ச நீதிமன்றத்துல வேற ஒண்ணு சொல்றது மத்திய அரசு ஸ்டாண்டு, நாடாளுமன்றத்துல வந்து வேற ஒரு ஸ்டாண்டு, மக்கள்கிட்ட வேற ஒரு ஸ்டாண்டு, மாணவர்கள்ட்ட வேற ஒரு ஸ்டாண்டு, இவ்வளவு ஸ்டாண்டு இருந்தா எதிர்கட்சிகள் கூடி வந்து கும்மிடி தானே செய்வாங்க.
ம். ம். ஏற்கனவே ஆட்சியே 2 ஸ்டாண்ட்ல தான் நின்னுட்டு இருக்கு. அவங்க கலைஞ்சு போயிட்டாங்கன்னா விழுந்துருவீங்க கீழே.
இதுல என்னன்னா, இப்ப நிர்மலா சீதாராமன் நாளைக்கு 7வது முறையா பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க. மொரார்ஜி தேசாயோடைய அந்த சாதனையை முறியடிக்க போறதா பேசிக்கிறாங்க.
அதாவது பட்ஜெட் தாக்கல் பண்றது இல்ல, பொருளாதாரத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுல இல்ல.
ஆமா, 2019ல இருந்து தாக்கல் செஞ்சுட்டு இருக்காங்க நிர்மலா சீதாராமன். இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இப்ப ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க எதிர்பார்க்கப்படுது. முக்கியமா இந்த நிதிஷ்குமார் அவருடைய மாநிலத்துக்கு நிறைய பணம் ஒதுக்குவாங்க, நிறைய திட்டங்களை வந்து சேர்ப்பாங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
எதிர்பார்ப்பு வேற மாதிரி ஆச்சுன்னா சரி, நிதிஷ்குமாரும் சரி இந்த பக்கம் நாயுடுவும் சரி எதிராக குரல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
ஆமா. ஆனா வந்து அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இப்போதைக்கு தர முடியாதுங்கிற மாதிரி தான் மத்திய அரசு இருக்காங்க. இதுக்கு இடையில என்ன ஆயிடுச்சுன்னா, ஜம்மு காஷ்மீர்ல ஒரு ஐக்கிய ஜனதாதளம் இருக்கு. நிதிஷ்குமார் கட்சியோட பிரான்ச் அங்க இருக்கு.
அங்க இருக்கா?
அங்க தேர்தலே நடக்கல, இருந்தாலும் கட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவரு அந்த மாநில பொதுச் செயலாளர் விவேக் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி பாஜக வந்து ஜம்மு காஷ்மீர்ல மோசமான நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க, நம்ம மக்கள்கிட்ட தலையே காட்ட முடியல, அதனால தயவு செஞ்சு மத்திய அரசுல மத்தியில இருக்க அந்த கூட்டணியை பத்தி பரிசீலனை பண்ணுங்க, வெளியே கூட வந்துடலாங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஆனா நிதிஷ்குமார் ரொம்ப அமைதியா தான் இருக்காரு. இப்போ கூட அந்த கன்வார் யாத்திரை உத்தரப்பிரதேஷ்ல நிறைய வந்து பேர் வைக்கணும், இஸ்லாமியர்கள் கடைகள்லாம் அகற்றுறதுக்கான வேலைகள்லாம் வந்து யோகி ஆதித்யநாத் அரசு பண்ணிட்டு இருக்காங்க. அது கூட சிராக் பஸ்வான் அவரும் பீகார்ல தான் இருக்காரு, இப்ப மத்திய அமைச்சரா இருக்காரு, அவரு எதிராக குரல் கொடுத்திருக்காரு, அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலயும் அமைதியா தான் இருக்காரு, எல்லாத்துலயும் அமைதியாவே இருக்காரு, ஒரு கண்டனம் கூட பதிவு பண்ணல அப்படிங்கிறது அவங்க கட்சிக்குள்ளே கோபமாயிருக்காங்களாம்.
இல்லப்பா, வெளிப்படையா பேசுறவங்களும் நம்ம நம்பலாம், அமைதியா இருக்காங்க பாத்தியா, நம்பவே முடியாது.
ம். ஆமா, என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இந்த கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனே ஏதாவது பண்ணாலும் பண்ணுவாரு. ஏன்னா அவர் கையெல்லாம் புடிச்சு விளையாடுற அளவுக்குள்ள இருக்காரு.
ஆமா, வரேன் இப்ப வரேன், மோடி நான் போனோன்னு எந்திரிப்பாரு பாருன்னு சொல்லிட்டு வந்து எந்திரிக்கலாம் வைக்கிறாரு அவரு.
வைக்கிறாரு.
ஏன்னா இதே நிதிஷ்குமார் தான் பிரதமர் மோடி நாடாளுமன்ற எலெக்ஷன் அப்ப ஒரு ஓரம் பண்ண டாட்டா காமிச்சு விட்டாரு அவரு.
ம். ஆமா. சொல்லிட்டு
சரி பார்ப்போம். அதே மாதிரிதான் மகாராஷ்டிரால அக்டோபர் மாசம் வந்து சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அங்க தெரியும் தேசியவாத காங்கிரஸ் ரெண்டா இருக்கு, அதே மாதிரி சிவசேனா வந்து ரெண்டா இருக்கு. இப்ப பிஜேபி தலைமையில தான் ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்காரு. ஷிண்டே தான் வந்து பிரதமர், முதல்வரா வந்து இருக்காரு.
சீக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? முதல்வரா இருக்காரு.
இப்ப என்னன்னா அந்த முதல்வர் பதவிக்கு ஆபத்து வந்துரும் போல தெரியுது.
ம்.
ஏன்னா சிண்டே ஆதரவாளர்கள் எல்லாருமே அடுத்த சிஎம்மும் சிண்டே தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா பாஜக அப்படி கிடையவே கிடையாதுன்னு இப்பவே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அஜித் பவார் அது எப்படி நீங்களே சிஎம்மா இருக்கலாம், நாங்களாம் சிஎம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஜித் பவார் அணி வேற கொஞ்சம் உடச்சல் கொடுக்குறாங்களாம்.
ஆஹா.
இப்ப இருக்கிறதே 200 சொச்சம் சீட்டு தான். பிஜேபி 100 சீட்டு கேட்கறாங்களாம், சிண்டே இவர் அணி சிண்டே அணி 100 சீட்டு கேட்கறாங்களாம், அதே மாதிரி அஜித் பவார் 100 சீட்டு கேட்கறாங்களாம். மொத்தம் 300 சீட்டை தாண்டி போய்கிட்டு இருக்காங்க.
2 மாநிலத்தை சேர்த்து தான் நடத்தணும். உங்களுக்கெல்லாம் தேர்தல் நடத்தினா என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கொல்றதுக்கான எல்லா சதிகளையும் பிஜேபி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு ஆம் ஆத்மி கட்சியுடைய எம்பி சஞ்சய் சிங். என்ன சொல்றாருன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சுகர் லெவல் அதிகமா தான் இருக்கு, அப்ப அதுக்கான ஃபுட்டு தான் கொடுக்கணும். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா ஜெயிலுக்குள்ளார அவருக்கு பூரி வந்து கொடுக்குறாங்க, அதே மாதிரி மாவு பொருட்கள் நிறைய வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, மாம்பழம்லாம் வந்து கொடுக்குறாங்க.
ம்ஹும்.
இதெல்லாம் அவருடைய சுகர் லெவல் இன்னும் அதிகமாகும், அதிகமானா உடல்நல பாதிக்கும், பாதிப்பு ரொம்ப அதிகமாச்சுன்னா அவரோட வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல போய் விட்டு போய் விட்டுரும். அதுக்கான இன்டாக்டான வேலைகளை தான் வந்து பிஜேபி பண்ணிக்கிட்டு இருக்கு. அது இல்லாம அங்க இருக்கிற சிறை நிர்வாகம் அவரோட உடல்நிலை பத்தி வேற விதமா சொல்றாங்க, டெல்லியோட ஆளுநர் வேற விதமா சொல்றாரு, நிறைய குழப்பங்கள் இருக்கு
அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதாவது கொலை செய்ய திட்டம் நடத்துறாங்கிற அளவுக்கு போயிட்டாரு. சரி, அவருக்கு இன்டைரக்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இன்டைரக்டா.
அவங்க ஜாமீனை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து மோடி வந்து ஒரு விஷயத்துக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காரு. என்னன்னா, RSS அமைப்பு இருக்குல்ல, அதுல வந்து அரசு பணியில இருக்கவங்க ஈடுபட முடியாது எந்த நடவடிக்கையிலையும். இப்போ வந்து அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. இது 1966ல இருந்து தடையில தான் இருக்கு. RSS நிர்வாகிகள் அங்க இருக்கவங்க அரசு பணிக்கு வந்தா அந்த வேலையெல்லாம் விட்டுறணும், அரசு பணியில இருக்க வரையும் அதை பத்தி எந்த நடவடிக்கையும் அதுல ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு விதியா இருக்கு. அதை வந்து இப்ப தளர்த்தி விட்டுருக்காரு பிரதமர் மோடி. 1948ல வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அதை பேன் பண்ணார் அந்த அமைப்பை, காந்தியோட படுகொலைக்கு அப்புறம். இப்போ வந்து அதுக்கப்புறம் 66ல இருந்து இந்த நடைமுறை இருந்துச்சு, இப்போ அதையும் ஃப்ரீ பண்ணி விட்டாங்க. 58 ஆண்டுகளுக்கு அப்புறம் மோடி ஒரு சாதனை பண்ணியிருக்காருன்னு பாஜக காரங்கெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க.
அதான் தமிழ்நாடு எம்பி சு வெங்கடேசன் விமர்சிச்சிருக்காரு. பாருங்க, நாடாளுமன்ற திறப்பே சாவர்கர் பிறந்த நாள தான் பண்ணாங்க, இப்ப RSS குள்ளார மத்திய அரசை சேர்ந்த ஊழியர்களும் பங்கேற்கலாம்னு சொல்றாங்க. இவங்க மெல்ல மெல்ல இந்தியா முழுக்க RSS ஆ மாத்துறதுக்கான முயற்சிகளை தான் அவங்க ஈடுபடுறாங்கன்னு குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காரு.
ஆமா, ராஜ்யசபால வந்து ராஜீவ் சுக்லா அதை பத்தி கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காரு. ராஜீவ் சுக்லாவும் நிறைய அந்த கிரிக்கெட் ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம், பிசிசிஐல இருக்கனால. அவர் இப்ப இன்னைக்கு மாநிலங்களவையெல்லாம் பேசும்போது தான் நமக்கே தெரியுது இவர் வருவார் போல அப்படின்ட்டு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு, அதுக்கு இன்னும் பதில் வரல. ஜனதாதளம் இருந்தப்பையும் அவங்க வந்து கொண்டு வரல, வாஜ்பாய் கவர்மெண்ட்லயும் இந்த தடையை நீக்கல, நீங்க ஏன் அதுவும் 10 ஆண்டுகள் இருந்துட்டு இப்ப நீக்கிறதுக்கான காரணம் என்னங்கிற கேள்வியை வச்சிருக்காரு.
அதான் பிரதமர் மோடி சொல்லியிருந்தார்ல பிரச்சாரத்தப்ப, பாருங்க நாங்க சொல்லாத நிறைய விஷயங்களை கொண்டு வருவோம், நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்கன்னாரு.
ம்.
அந்த எதிர்பார்க்காத லிஸ்ட்ல தான் அதெல்லாம் சேர்க்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஓ! அவரும் சொல்லாததை செய்வாரா? இங்க இருக்கவர் மாரியே?
ஆமா,
சரி, இன்னொரு பக்கம் ராஜ்யசபா பத்தி பேசும்போது தனிநபர் மசோதா வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க. 23 மசோதா கிட்ட. அதுல டீப் ஃபேக்கை பத்தி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதுல முக்கியமான மசோதா என்ன அப்படின்னா, ராஷ்டிரிய ஜனதா தளம் லாலு பிரசாத் யாதவோட கட்சியை சேர்ந்த ஏடி சிங் அவர் வந்து ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இருக்காங்கல்ல, அவங்க அரசியல் கட்சியில சேர்றதுக்கு ஒரு தடை விதிக்கணும், இது ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மேற்கு வங்கத்துல அபிஜித் கங்கோபாத்யாயா அவர் வந்து திரிணாமுல் காங்கிரஸை விமர்சிச்சுட்டு அங்க போய் சேர்ந்தாரு, பிஜேபியில
அவர் ஓய்வு பெறவே இல்லையே, இல்ல இருக்கிறவர் ரிசைன் மட்டும் போய் சேர்ந்தாரு அவரு.
சேர்ந்தாரு. அந்த மாதிரி ரிசைன் மட்டும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லி மசோதா தனிநபர் மசோதால விவாதம் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். சமூக வலைதளங்கள்ல ஒரு கொடூரமான வீடியோ வந்து ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருந்தது. என்னன்னா, உயிரோட இரண்டு பெண்களை புதைக்கிற மாதிரியான ஒரு வீடியோ. இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மத்திய பிரதேஷ்ல ரேவா அப்படிங்கிற மாவட்டத்துல தனியார் இடத்துல சாலை போடுறதுக்கு அரசு அதிகாரிகள் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஆஷா மம்தாங்கிற 2 பெண்கள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. நீங்க போராட்டமா பண்றீங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்த சாலை பணிக்காக கொண்டு வந்த மண்ணெல்லாம் வந்து குழி தோண்டி இருந்த இடத்துல இவங்கள போட்டு அது மேல அவங்க மேல மண்ணை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்கலாம் வந்து காப்பாத்தி அவங்கள மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. இப்போ இதுக்கு காங்கிரஸ் வந்து கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. பாஜக அரசாங்கம் இப்படிதான் மக்களை குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த வழக்குல ஒருத்தரை மட்டும் கைது பண்ணியிருக்காங்க.
எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க மக்களை குழி தோண்டி புதைக்கிறத நாங்க எல்லா வேலையிலும் பாக்குறாங்க அப்படின்ட்டு. உண்மையாலுமே அவங்க பாக்குறாங்க.
ம்.
மக்கள் வந்து இப்ப தனியார் சாலையில ரோடு போறோம்னா யாரும் ஏத்துப்பா, லேண்ட் சொந்தக்காரன் யாருமே ஏத்துக்க மாட்டாங்கல்ல.
ம்.
போராடினா கூட இப்படி பண்றதுனா எங்கதான் போய் முடியுங்கிறது தெரியல.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து கேரளால நிபா வைரஸ் மூன்றாவது முறையா பரவுதாங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் கேரளாவே உலுக்கியிருக்கு. ஏன்னா ஏற்கனவே நிபா வைரஸால கேரளா பாதிக்கப்பட்டது, அண்டை மாநிலங்கள்லயும் சில சில பாதிப்புகள் இருந்தது. இப்ப மலப்புரம் அப்படிங்கிற அந்த மாவட்டத்துல 14 வயது சிறுவன் வந்து உயிரிழந்திருக்காரு. முதல்வர் பினராயி விஜயன் வந்து கட்டுக்குள்ளதான் இருக்கு, யாரும் பயப்பட வேணாம்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறைக்கு ஸ்ட்ரிக்டான உத்தரவுலாம் போட்டுறாங்க. இப்ப தமிழ்நாடு சுகாதாரத்துறையிலேருந்து நிறைய உத்தரவுலாம் போட்டுறாங்க.
ம்.
கேரளால இருந்து யாராவது பார்டரை தாண்டுறாங்கன்னா அவங்களுடைய டெம்பரேச்சர்லாம் வந்து செக் பண்ணணும், காய்ச்சல் இருக்கவங்கள தமிழ்நாட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு. தமிழ்நாட்டுல எந்த விதமான நிபா காய்ச்சலும் இது வரைக்கும் ஏற்படலைங்கிறதை உறுதி செஞ்சிருக்கு தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர்.
ம்.
கொஞ்சம் கேரளாவுக்கு போறவங்க அங்கிருந்து வரவங்க கொஞ்சம் அலர்ட்டா தான் இருக்கணும்.
ம். கொஞ்சம் சேஃபா தான் இருக்கணும். இன்னொரு பக்கம் கர்நாடகா வந்து தமிழ்நாடு மாடலை சில விஷயங்களை பின்பற்றிட்டு இருந்தாங்க, அந்த மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்துல. இப்போ இன்னொரு இதையும் நாங்கள் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பேச்சுவார்த்தையில இறங்கியிருக்காங்க. இங்க 12 மணி நேரம் வேலை பார்க்கணும் வாரத்துக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு தினசரி அப்படின்லாம் ஒரு மசோதாவை கொண்டு வர்றதுக்கு தயாரானாங்க. அதுக்கப்புறம் பெரிய அடி வாங்கிட்டு கொந்தளிச்சு,
கம்யூனிஸ்ட்லாம் கொந்தளிச்சுட்டாங்க, அமைதியா இருக்கு. கம்யூனிஸ்டே கொந்தளிச்சுட்டாங்க. ஏன்னா இது கூட கொந்தளிக்கலைன்னா கம்யூனிஸ்டே கிடையாது.
ஆமா, அந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்பதான் அடங்கியிருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் அடங்குனாங்கல்ல தமிழ்நாடு அரசு. இவங்களாவது 12 மணி நேரம் நாங்க போறோம் பாருங்கன்னு சொல்லி 12+2 14 மணி நேரம் வந்து வேலை பார்க்கலாம் ஐடி ஊழியர்கள்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்துக்கு.
யாரு வேலை பார்க்கலாம், அவங்க ஆசைப்படுறாங்க வேலை பார்க்கணும்னு.
ஆமா, இது இவங்க வந்து ஒரு சட்டமா நாங்க மாத்தி கொண்டு வரோம். இது யாரு கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, சில ஐடி தொழில் நிறுவனங்கள்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்களாம்.
எனக்கு என்னமோ அவரு மேலதான் சந்தேகமா இருக்கு.
அவரா?
70 மணி நேரம் வேலை பார்க்கணும்னாருல,
அவரா கூட இருக்கலாம். அந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் வந்தோடனே நாங்க அதை பரிசீலிக்கிறோம், அமைச்சரவையில் அதை பத்தி பேசுறோம்னு தான் ஆரம்பிச்சாங்க. நீங்க எப்படி பேசுவீங்க, இதனால ஏற்கனவே இங்க நிறைய பேருக்கு வேலை போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் உடல்நல பிரச்சனை, ப்ரெஷரு, அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனை இருக்கு, பாதிக்கப்படுது.
மென்டல் ஹெல்த் வேற பாதிக்கப்படுது ஐடி எம்ப்ளாயிஸ்க்கு.
அதுதான் இதெல்லாம் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் கொந்தளிச்சோன்னா இப்ப அப்படியே கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. இப்பதான் ஒரு இதுல அமைதியானாங்க, கன்னடர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, கடைசியில அதுல அமைதியானாங்க. இப்ப இதுலயும் அமைதியா இருக்காங்க.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக தயாராகிட்டாங்க.
ம்.
5 பேர் கொண்ட குழு அமைச்சருக்கு கட்சி தலைமை.
ஐவர் குழுவா?
ஆமா, RS Bharathi,
ஓ! சூப்பரு.
ஏவா வேலு, அப்புறம் தங்கம் தென்னரசு, கே நேரு, உதயநிதி ஸ்டாலின்லாம் அந்த குழுவுல இருக்காங்க.
ஓஹோ! ஆ. ஓகே.
நேத்து முதல் மீட்டிங் அண்ணா அறிவாலயத்துல வந்து நடந்திருக்கு. அமைப்பு ரீதியா என்னென்ன மாதிரி மாற்றங்கள் கொண்டு வரலாம், கட்சிகள் என்னென்ன மாதிரி மாற்றங்கள் கொண்டு வரலாம், மக்களுக்கு என்னென்ன மாதிரி திட்டங்களை அறிவிக்கலாம், செஞ்ச திட்டங்களை எப்படி மக்கள்கிட்ட போய் சேர்க்கலாம், இதெல்லாம் பத்தி பேசிருக்காங்களாம்.
ம். ம். ம்.
ஆனா முக்கியமா என்னன்னா 2021 சொன்ன திட்டங்களா முழுசா செஞ்சுட்டாங்களாங்கிறத ஆராயம் ஐவர் குழு முதல்ல.
ஆ. அதுதான் முடிஞ்சுச்சே. எதுக்கு ஆராய்ஞ்சுக்கிட்டு 100% முடிஞ்சுன்ட்டாரு முதல்வர். அதெல்லாம் இருக்கு.
இன்னும் நிறைய பெண்டிங் இருக்கேப்பா. பழைய ஸ்கீம், பழைய பென்ஷன் வந்து கொண்டு வரணும்.
பழைய பென்ஷன்,
அதே மாதிரி மாணவர்களுடைய அந்த எஜுகேஷனோட தள்ளுபடி பண்றேன்னாங்க, அதெல்லாம் பெண்டிங் இருக்கும்.
கல்வி கடன் இருக்கு.
நிறைய இருக்கே.
ஆனா அவர் முடிச்சுட்டேன்ட்டாரு. அதை பத்திலாம் பேச மாட்டாங்க.
ம்.
ஆனா ஆட்சி மேல ரொம்ப அதிருப்தி அதிகமாயிட்டே போறதுனால ரொம்ப முன்கூட்டியே குழுவெல்லாம் அமைச்சிட்டாங்க போல 2026க்கு. இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா, ப. ரஞ்சித் அவர் வந்து திமுகவுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாரு. இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு அப்புறம் சில கருத்துக்கள்லாம் வச்சாரு. இப்ப நேத்து அந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து நினைவேந்தல் கூட்டம் நடந்தது. அங்கேயுமே வந்து இயக்குனர் ப. ரஞ்சித் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இன்னைக்கு வந்து சென்னைக்கு ஒருத்தவங்க வந்து மேயர் ஆயிருக்காங்க அப்படின்னு மேயர் பிரியாவை பத்தி பேசியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி அமைச்சரவையில கயல்விழி செல்வராஜ் இருக்காங்க.
ம்.
இவங்கெல்லாம் திமுகவால இந்த பதவிக்கு வரல, அம்பேத்கர் கொண்டு வந்த இடஒதுக்கீட்டால தான் வந்திருக்காங்க. இதே மாதிரி நிறைய எம்பிக்கள் எம்எல்ஏக்கள்லாம் தலித்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு என்னன்னு கூட வந்து பார்க்கல, அவங்களுக்கெல்லாம் எதுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி நான் திமுகவுக்கு எதிராக பேசுறேன் பேசுறேன்னு சொல்றாங்க. திமுக மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்கும் எதிராக தான் நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருமே எங்களை தலித் மக்களை ஏமாத்திருக்காங்க. திமுக அதிமுகவுக்கு மாத்தி மாத்தி ஓட்டு போட்டோம், இன்னைக்கு எங்களுக்கு எதுவுமே இல்லாம தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம்.
நிறைய விஷயங்கள் திமுகவுக்கு எதிராகவும் கருத்துக்கள்லாம் வச்சிருக்காரு.
ஓகே, இன்னொருத்தர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சரா இருந்து சிறையில வாடிக்கிட்டு இருக்கிற செந்தில் பாலாஜி இப்ப மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
ம்.
காரணம் என்னன்னா, நேத்து மத்தியானம் 3:30 அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. உடனடியாக புழல் சிறையிலிருந்து ஸ்டான்லி மருத்துவமனை கூட்டு வந்திருக்காங்க. அங்க செக் பண்ணி பார்த்தவங்க உடனடியாக ஓமந்தூராருக்கு அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்.
இப்போ ஓமந்தூரார்ல சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு செந்தில் பாலாஜி. ஏன்னா கைது பண்ணப்போ அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு அதே மாதிரி ஓமந்தூரார் அனுமதிக்கப்பட்டு அப்புறம் ஹார்ட்ல ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க காவிரி ஹாஸ்பிட்டல்ல. அதற்கு பிறகுதான் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு தான் புழல் சிறைக்கு வந்து போயிருந்தாரு.
ம்.
இப்போ திரும்ப இங்க வந்திருக்காரு. இன்னொரு பக்கம் என்னன்னா, செந்தில் பாலாஜியோட ஜாமீன் வழக்கு உச்சநீதிமன்றத்துல இன்னைக்கு வரதா இருந்தது, இன்னைக்கு வந்துடுச்சு. இப்ப அந்த வழக்கையும் வந்து ஒத்தி வச்சிருக்க உச்சநீதிமன்றம்.
ம்.
அடடா, சீக்கிரம் குணமாய் வரணும் செந்தில் பாலாஜி.
ஒரு கட்சியில நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம் ஆள் இல்ல ஆள் இல்லைன்னு. போன வாரம் அந்த கட்சியில இருந்து ஒருத்தரை நீக்கி இருந்தாரு. அப்பவே கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்தது. இப்போ ஒருத்தர் அவராவே பதவியில இருந்து நீங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஜி.கே. வாசனோட தமிழ் மாநில காங்கிரஸ் தான் அந்த கட்சி. அந்த கட்சியோட இளைஞரணி தலைவரா இருந்தாரு யுவராஜா. அவர் வந்து இப்ப இளைஞர்களுக்கு வழி விடுறதுக்காக நான் அந்த பொறுப்புல இருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஜி.கே. வாசனும் இளைஞர்களுக்கு வழி விடுறதுக்காக அந்த தலைவர் பொறுப்புல இருந்து நீங்குவாரா?
உன்னோட ஆசையை சொல்றியா?
ஆசையெல்லாம் இல்ல, அவருக்கும் அந்த எண்ணம்லாம் இருக்கும்ல.
ஏன்னா அந்த கட்சியிலே முகம் தெரிஞ்ச மனிதர்னா ஜி கே வாசனுக்கு அப்புறம் இவரு தான்.
அப்புறம் இவர் மட்டும்தான்.
இப்ப இவரும் போஸ்டிங்ல இருந்து விலகிறேன்ட்டாரு.
இவர் ஆனா தொடர்ந்து இது கட்சிக்காக உழைப்பேன்னு சொல்லியிருக்காரு. அவர் அதிமுகவுக்கு போயிருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அவர் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு.
ஏன்னா கட்சிக்காரங்க எல்லாருக்குமே தமாக அதிமுக இருக்கணும்னு தான் ஆசை. இவர் தான் பாஜக ரூட்ல இருந்து எடுத்தாரு. அதனால ஜி கே வாசன் மட்டும் தான் சைக்கிள் வேற பக்கம் ஓட்டிக்கிட்டு இருக்காரே தவிர கட்சிக்காரங்க முழுக்க வேற பக்கம் தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சியில இருந்து
ஆமா, ஆனா அவர் ஸ்டாண்டு போட்டு தான் ஓட்டுறாரு. ரொம்ப நாளா ஒரே இடத்துலதான் நிக்கிறாரு ஜி.கே. வாசன்.
மூவ் ஆக மாட்டேங்கிறாரு. கட்சி காங்கிரஸ் தனியா வந்தா அவரு வந்ததுல இருந்து ஒரே இடத்துல தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு அவரு.
ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த ஆம்ஸ்ட்ராங் அந்த படுகொலை பத்தி தொடர்ந்து நம்ம பேசியிருக்கோம். இப்ப முக்கியமான 2 ரவுடிகளை வந்து தனிப்படை அமைச்சு காவல்துறை தேடிட்டு இருக்காங்களாம். இது என்னன்னா, அந்த பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் பதவியை வழக்கறிஞர் ஆனந்தனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒருங்கிணைப்பாளர் பதவியை வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடிக்கு வந்து கொடுத்துருக்கிறதா தலைமை வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஆமா, மாயாவதி வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, உலகத்தோட முதல் சமூக நீதிக்கான ஒரு ஓடிடி தளம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் விஷன் அப்படிங்கிற ஓடிடி தளத்தை திராவிடர் கழகம் சார்பா ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல வந்து பெரியார் தொடர்பான சமூக நீதி தொடர்பான காணொளிகள், படங்கள்லாம் நாங்க அப்லோட் பண்ணிட்டே இருப்போம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க திராவிடர் கழகம்.
இதுல நீ வியந்து பார்க்கணும். கி வீரனுடைய தொலைநோக்கு பார்வையை பார்த்தியா நீ? அடுத்து ஓடிடி தளம் தான் இளைஞர்கள் அங்கதான் நிறைய பேர் படங்கள் பாக்குறாங்க, நம்ம அங்க இறங்குவோன்ட்டு ஓடிடி தளத்தை ஆரம்பிச்சிருக்காரு.
ஆரம்பிச்சு களமிறங்கியிருக்காரு. முதல்வர்லாம் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா இந்த இதுக்கெல்லாம் பெரியாருக்கு, அண்ணாவுக்கு, கலைஞருக்கு இவங்களுக்கெல்லாம் முன்னோடி யார் தெரியுமா? ராமர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் இறங்கியிருக்காரு.
ம்.
அதுவும் மத்திய பிரதேச அமைச்சர்லாம் இல்ல, தமிழ்நாட்டுல ஒரு அமைச்சர் இறங்கியிருக்காரு.
நல்லா செக் பண்ணுப்பா செய்திய.
நல்லா செக் பண்ணேன், அது எங்க பேசியிருக்காருன்னா கம்பன் கழக விழால பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அமைச்சர் ரகுபதினா, இந்த மாதிரி பெரியார் இவங்கெல்லாம் வந்து பெரியார்ல ஆரம்பிச்சு இப்ப இருக்கிற எங்க முதலமைச்சர் ஸ்டாலின் வரையுமே சமூக நீதி திராவிட மாடல் தான் சொல்றாங்க.
ம். ம்.
இதுக்கெல்லாம் முன்னோடியா இருந்திருக்காரு ராமர். ஏன்னா ராமர் வந்து எல்லாருமே சமம் அப்படிங்கிற ஒரு சமூக நீதியை தான் வந்து பேசியிருக்காரு. அது வேற ஒரு பார்வையில இருந்து நான் பாக்குறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இது வந்து கட்சிக்குள்ளே வந்து அதுவும் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராமர் ஆட்சியோட நீட்சி தான் திமுக ஆட்சி அப்படின்னு இருக்காரு.
போடு, அப்படி ஓடு.
என்னப்பா எல்லா பக்கமும் அவரு.
அப்ப சனாதன ஆட்சி நடந்துகிட்டு இருக்காங்க.
அதுதான் வந்து அது உதயநிதிட்ட தான் கேட்கணும், அவர் கோச்சுக்குவாரு. இதுல என்னன்னா இப்ப இவங்க கட்சிக்குள்ளே சில பேர் வந்து என்ன இவரு கலைஞர்லாம் வந்து பாலம் கட்டினாரா ராமர், அவர் என்ன இன்ஜினியரா கேட்டாரு, அது ஒரு கதை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எந்த காலேஜில் இன்ஜினியரிங் படிச்சாருலாம் சர்க்காசம் பண்ணிருக்காரு.
ஆனா அவர் வந்து நான் கம்பனோட பார்வையில இருந்து பேசுனேங்கிற மாதிரி அமைச்சர் ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்காரு.
சர்ச்சை கட்சிக்குள்ளேயே சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இன்னொரு கட்சிக்குள்ள சர்ச்சை ஓயவே ஓயாது.
ம்.
பாஜகக்குள்ளார சர்ச்சை ஓயாதான் தலைவர் வச்சுதான் சர்ச்சையை ஆரம்பிக்கும் கட்சிக்குள்ளார.
ம். அப்புறம் எப்படி ஓயும்?
இன்னொரு சர்ச்சை வேற வந்திருக்கு. ஏன்னா சில தினங்களுக்கு முன்னாடி வெங்கையா நாயுடு அவருடைய இந்த 75வது பிறந்த தினத்தை கோலாகலமா கொண்டாடினாங்க சென்னையில் இருக்கிற முக்கியமான ஒரு பிரைவேட் ஹோட்டல்ல.
ம். ஓகே. ம்.
அதுல கட்சி பாகுபாடு எல்லாம் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஜெயக்குமார் வந்து கலந்துக்கிட்டாரு, தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கலந்துக்கிட்டாங்க, வாங்கிட்டாரு, ஜி.கே.
ஓபிஎஸ் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு. ம்.
வாசன் வந்து கலந்துக்கிட்டாரு, நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அதுல மாநில தலைவர் அண்ணாமலை போய் கலந்துக்கவே இல்லை. அதே நாள்ல சென்னை வந்திருக்காரு, வேற ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு, ஆலந்தூர் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு.
ம்.
பாருங்க, மூத்த தலைவரை மதிக்கிறதே இல்லைங்கிறதா நாங்க முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில இருந்து. வெங்கையா நாயுடு உச்சபட்சமாக துணை குடியரசுத் தலைவர் பதவி வரைக்கும் இருந்திருக்காரு. பாஜக அவ்வளவு வந்து உழைச்சிருக்காரு.
ம்.
அவரோட ஃபங்க்ஷனோட கலந்துக்க முடியாம எப்படி ஒரு மாநில தலைவர் இருக்கலாம்னு சொல்லிட்டு புகார் கடிதங்கள் பறக்குதான் டெல்லி தலைமைக்கு.
ஆமா. அதுக்காக தான் அந்த தேதியில அந்த டைம்ல வேற ஒரு இடத்துல ஃபங்க்ஷனை வச்சாருன்னு கூட சொல்றாங்க.
பாப்பா நடவடிக்கை எடுப்பாங்களா
யார் எடுக்கிறது? யார் எடுக்கிறது?
என்னன்னாப்பா? நானும் விசாரிச்சேன்ப்பா பிஜேபிக்குள்ளார.
ஆ.
அவங்க தமிழ்நாட்டை பெருசா கன்சிடரே பண்றது கிடையாதான். ஏன்னா மகாராஷ்டிரா முக்கியமா அடுத்த எலெக்ஷன் வந்து இருக்கான், இன்னொன்னு ரெண்டு பேரும் சமாளிக்கிறதுலயும் இதா இருக்கான்.
ஓகே.
அது தமிழ்நாட்டை பத்தி பெருசா பாஜக தலைமை கண்டுக்காததுனால அண்ணாமலை இப்போதைக்கு நீக்கிறது ரொம்ப கஷ்டம் தான் சொல்றாங்க.
ம். ஓகே.
வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பள்ளி முடிந்து வீட்டுக்கு போயிட்டு பைய தூக்கி வீசிட்டு,
தெருவுல போய் விளையாடும் போது கிடைத்த அந்த நிம்மதி சந்தோஷம் இருக்கே.
அது எப்பயுமே நம்ம கிடைக்காது. திங்கக்கிழமை அதை பேசிக்கிட்டு இருக்கோம். தில்லுக்கு துட்டு இந்த பங்களால இருந்து பேய் பயம் காட்டுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை.
இந்நேரம் ஒரு குடிசையில இருந்திருந்தா மாசம் 1000 ரூபாயாச்சும் கிடைச்சிருக்கும். ஒரு அண்ணன் மாதிரி சொல்றேன் கேட்டுக்கோன்னு பேய்கிட்ட சொல்றாங்க.
யாரா நீ கறிக்கடையில வந்து ஆடி தள்ளுபடி கேட்கிற?
ஞாயிற்றுக்கிழமை பாவங்களா?
நம்ம ப்ளூடிக் வாங்க இன்வெஸ்ட் பண்ண போறது என்னவோ 800 ரூபா தான்.
ஆனா ரிட்டர்ன் வர போறது 80K, நல்லா யோசிங்கன்னு எலான் மஸ்க் வந்து நிறைய அள்ளி கொடுக்குறாராம் ட்விட்டர்ல.
அப்படியா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துல எல்லாரும் வந்து கலந்துக்கணும், உங்க கருத்துக்களை முன்வைக்கணும், இந்தியா ஜனநாயக நாடுன்னு வந்து பேசியிருக்காரு.
பேசுவாரு, அவர் வரமாட்டாரு. ஆனா
ஆனா பேசுறவங்க மைக் வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க, அது வேற விஷயம். ஆனா எல்லாரும் வாங்கன்ட்டு இருக்காரு நாடாளுமன்றத்துக்கு.
முதல்ல நீங்க வாங்க சார்.
கட்சி பாகுபாடு இல்லாம அதே மாதிரி RSS ஏதாவது நிகழ்ச்சி வச்சாங்கன்னா அதுலயும் வந்து கலந்துக்கலாம், மக்கள் வந்து கலந்துக்கலாம்,
அரசு ஊழியர்களும் கலந்துக்கலாம்.
அதுக்கு இது அங்கேருந்து வாங்க பழகலாம்னு கூப்பிடுறாரு. அவங்க மொத்தம் ரெண்டு வாங்க பழகலாங்கிறதுனால வாங்க பழகலாம்ங்கிறத வந்து கொடுத்துடலாம் பிரதமர் மோடிக்கு.
ஓகே.
வாங்க பழகணும் நிகழ்ச்சி வேற விகடன் வெப்டில கலந்து நடந்துட்டு இருந்தது. அது வந்து பட்டிமன்ற ராஜா சார்ந்து பாரதி பாஸ்கர் மேடமும் நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து பெட்டிலாம் எடுத்தாங்க. அந்த ஞாபகம்லாம் எனக்கு வருது.
ம். பிரதமர் மோடி ஏதாவது பேட்டி எடுக்கலாமே அந்த நிகழ்ச்சியில. ஆனா ஜி வரமாட்டாரு.
பேட்டினா மட்டும் வர மாட்டாரு, பட் இவங்க நிச்சயமா ஆர்வத்தோட தான் இருப்பாங்க. அப்புறம் மோட்டி எடுக்கிறதுன்னு எல்லாருக்கும் ஆர்வம் வரதானே செய்யும்.
ஆ ஓகே.
இன்னொன்னு என்னன்னா ஓடிடி தளங்கள் பத்தி பேசணும். அதுல இப்போ ஆடு ஜீவிதம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல.
ம்.
ஆடு ஜீவிதம் புக் ரிவ்யூ நான் வந்து பண்ணேன். அது டீம்ல இருந்து சொல்ல சொன்னாங்க, நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகல, நீங்க வந்து சொல்லுங்க.
ம். ஓகே.
அதே மாதிரி நிறைய புக் டாக்ல நிறைய புக்கு பத்தி ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் லிங்க் வந்து கொடுக்குறோம், நிச்சயம் அதையும் பார்த்து உங்க சப்போர்ட் வந்து கொடுங்க.
ஓகே.
விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.